ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தான், அந்த ராஜா வந்து அப்படின்னு ஆரம்பிக்கிறத விட ஒரு ராஜா இருந்தால் ஒரு ராஜா தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கிறான்னு ஒரு ஆஃபேலேருந்து இந்த படம் ஆரம்பிச்சு அது வந்து அந்த படம் முடிஞ்சப்ப எப்போ பார்ட் 1 பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கொண்டு வரும்.
ம். ஓகே.
இதெல்லாம் தாண்டி இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படமாக தான் இருக்கும்னு. திருத்தணியில் வந்து இதனுடைய படப்பிடிப்பு ஷெட்யூல் அங்கே பண்ணாங்க. அப்புறம் சிவகங்கை, அப்புறம் மதுரை. நீங்கள் மதுரை, சிவகங்கை தென் மாவட்டங்கள் ஓகே, வட மாவட்டங்கள் பெரும்பாலும் படம் பண்ண மாட்டாங்க.
ம்.
திருத்தணி ஏன் கதைக்களமாக எடுத்தாங்க? தமிழ்நாடு பார்டர்னாலேயா வேற என்ன?
உண்மை சம்பவமா இருக்க வாய்ப்பு இருக்கோ? படத்துல வந்து கண்டிப்பா தூக்கி சாப்பிட போறது sj surya. உண்மையிலே sj surya இருந்தாதான் படங்கள் ஓடுதுங்களா?
டைரக்ஷனை ஸ்கிப் பண்ணிட்டு நடிப்புக்குள்ளே வந்துட்ட பிறகு ஒரு சின்ன பயம் இருந்தது. நடிப்புக்குள்ளே வந்த பிறகு டைரக்ஷன் வாய்ப்பு அப்படி வந்தப்போ நானா முடிவு பண்ணதான், பார்த்துடலாம், தன்னை வந்து நடிகரா அதுக்கான ஒரு தளத்துக்குள்ளே அவர் வந்து உட்காந்துட்டாரு.
விடியறதுக்குள்ள அவனை முடிக்கணும், அவ்வளவுதான் நமக்கு டைம்.
coolie அப்டேட் என்னவா இருக்கு?
இந்த படம் லோகேஷோடைய இதுல ஒரு 1000 கோடி அப்படின்னு அடுத்தவங்க.
மொத்த பேன் இந்தியாவும் உள்ள இருக்கு.
ஆனால் நீங்கள் இருக்கிற ஸ்டார்லாம் கூட்டு வந்து போட்டுட்டோம்னா அது பேன் இண்டியா படமாக ஹிட் அடிக்குதுன்னு வாய்ப்பே இல்லை. அது
பூஜா ஹெட் வந்து ஒரு ஐட்டம் சாங் பண்ண போறதா ஒரு போஸ்டர்லாம் விட்டுருந்தாங்க. எதுக்கு இந்த திடீர் மாற்றம்?
தமன்னா பாட்டு தான் வந்து ஜெயிலரில் பாடலுடைய வெற்றி தான் அந்த படத்துக்கும் ஒரு பெரிய பலமாக அமைஞ்சிருக்கும் போது, சரி இந்த படத்துலையும் அதை பண்ணி ஒரு வெற்றி தானே, வெற்றியை தொடர்ந்து தானே எல்லாரும் பண்ணுவாங்க.
காவாலா கார்த்தி அவர்கள் ஒரு காப்பு போட்டு விஷஸ் பண்ணியிருந்தாரு. உடனே லோக்கி ஒரு ட்வீட் போட்டார், Delhi will come back soon. Vikram படத்தையும் லியோ படத்தையும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இந்த படத்துல வந்து vijay இருக்க வாய்ப்பு இருக்கா?
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரைத்திறன் ஆய்வாளர் திரு cheyyaru balu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சசி, நல்லா இருக்கும்.
தமிழ் சினிமாவில் வந்து எல்லா நடிகரும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க தான். ஆனால் chiyaan vikram வந்து ஒரு படத்துக்காக உயிரே கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகர்ல ஒருத்தர். அவர் veera dheera sooran ஒரு படம் பண்ணியிருக்காரு. மார்ச் 27 படம் திரைக்கு வரப்போகுது. படம் எந்த மாதிரி ஒரு கதைக்களமாக இருக்கும்? படத்துக்கு வந்து எந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் ஒர்க்ல போயிட்டு இருக்கு?
இல்லை, ரொம்ப ப்ரொமோஷன் ஒர்க்கை ரொம்ப லேட்டாக தான் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்து அந்த படத்து மேலே ஒரு பெரிய இன்னொரு எதிர்பார்ப்பு, ஒரு தைரியம் என்னன்னு பார்த்தா அந்த படத்தை பார்ட் 2லேருந்து ரிலீஸ் பண்ண அது பெரிய தில்லு வேணும்.
ஆமா, அதுதான்.
அதுக்கு அருண்குமாரே ரொம்ப இதுவாக சொல்லியிருக்காரு, இந்த இது ஒர்க் அவுட் ஆகும், நாங்கள் படமும் பார்த்துட்டோம், விக்ரமும் பார்த்துட்டாரு, ப்ரொடியூசரே அவ்வளோ பெரிய ஹாப்பி அப்படின்னு சொல்லி ஒரு சினிமாவில் இதெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம். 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 ஒரு சைலண்ட் சம்பவமா இருக்கும்.
இல்லை, அவரே தான் சொல்லியிருக்காரு, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான், அந்த ராஜா வந்து அப்படின்னு ஆரம்பிக்கிறத விட ஒரு ராஜா இருந்தால் ஒரு ராஜா தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கிறான்னு ஒரு ஆஃபேலேருந்து இந்த படம் ஆரம்பித்து அது வந்து அந்த படம் முடிஞ்சப்போ எப்போ பார்ட் 1 பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கொண்டு வரும்.
ம். ம். ஓகே.
அப்படின்போது இன்றைக்கி சினிமா மாறிக்கிட்டு இருக்கிறதுனால நல்ல நல்ல முயற்சிகள் தான். இதெல்லாம் தாண்டி இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படமாக தான் இருக்கும்னு தோணுது வந்து.
ம்.
ஏன்னா வந்து திரும்ப சொல்ல, அவர் ஒத்த வரியில் எங்கே போனாலும் தான் சொல்லிக்கிட்டாரு. ஒரு துரோகம், அதில் நடக்கிற ஒரு சம்பவம், அதுக்கப்புறம் வந்து ஒரு மன்னிப்பு, ஒரு குற்ற உணர்வு, இதெல்லாம் சேர்ந்தது தாங்க அப்படின்றாரு. இது ஆரம்பம் தெரியுது நமக்கு.
ம்.
இது கூட நான் நினச்சேன் வந்து திருத்தணியில் வந்து இதனுடைய படப்பிடிப்பு ஒரு ஷெட்யூல் அங்கே பண்ணாங்க. அப்புறம் சிவகங்கை, அப்புறம் மதுரை வந்து நீங்கள் மதுரை, சிவகங்கை தென் மாவட்டங்கள் ஓகே, வட மாவட்டங்கள் பெரும்பாலும் படம் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம். ம்.
திருத்தணி ஏன் கதைக்களமாக எடுத்தாங்க அப்படின்னு, ஒரு ஆந்திரா தமிழ்நாடு பார்டர்னாலேயா வேற என்ன இல்லை, மேபி என்னன்னு தெரியல வந்து அதை ரொம்ப ரகசியமாக அதை சொல்லிட்டு இருக்காங்க வந்து.
ம். உண்மை சம்பவமா இருக்க வாய்ப்பு இருக்கோ? ஓகே. ம்.
அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. ஒரு கேங்ஸ்டர் படத்துக்கான இது இருக்குது. கண்டென்ட் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கேன் அப்படின்னு அருண்குமார் சொல்கிறதுக்கு.
ம்.
அவருடைய முந்தைய படங்கள் பண்ணையாரம் பத்மினியம், சித்தா, அப்புறம் வந்து சிந்துபாத்து, சேதுபதி, இந்த மாதிரி படங்கள் இருக்கும்போது இப்போ ஒரு வாய்ப்பு vikram கொடுத்துருக்காரு.
சித்தா. ம். ம்.
vikramக்கு ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா தங்கலானுக்கு பிறகு தேவைப்படுது அப்படின்போது இது ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. vikramக்கு வந்து ஒரு ஹிட் தேவைப்படுது அவருக்கு. ஓகே. vikram அவர்கள் என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும், படத்துல வந்து கண்டிப்பா தூக்கி சாப்பிட போறது sj surya அப்படின்றாங்க. உண்மையிலே sj surya இருந்தாதான் படங்கள் ஓடுதுங்களா?
இல்லை, அது என்ன சொல்கிறது, ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஒரு ரங்காராவுன்னு ஒரு நடிகர் இருந்தார்.
ம்.
அவர் இல்லாமல் படங்களே கிடையாது அப்படின்னு.
ம்.
ரங்காராவ் யார் இருக்காங்களோ ரங்காராவை கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படின்ற மாதிரி இப்போ அப்படி தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு வந்து sj surya வந்துட்டார்.
ம்.
காரணம் வந்து இடையில கூட அவர் ஒருத்த பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அதான் டைரக்ஷனை ஸ்கிப் பண்ணிட்டு நடிப்புக்குள்ளே வந்துட்ட பிறகு ஒரு சின்ன பயம் இருந்தது.
ம்.
என்ன நடிப்புக்குள்ளே வந்த பிறகு டைரக்ஷன் வாய்ப்பு அப்படி வந்தப்போ நானாக முடிவு பண்ணது தான், பார்த்துடலாம், ஒரு டிசிஷன் எடுத்தாச்சு, அதுலேருந்து விலகி போகக்கூடாது அப்படின்னு. அது இன்றைக்கி வந்து எனக்கு பெரிய அளவில் கை கொடுக்குது அப்படின்போது அதை தன்னை வந்து நடிகராக அதுக்கான ஒரு தளத்துக்குள்ளே அவர் வந்து உட்காந்துட்டார்.
ம்.
உட்கார்ந்த பிறகு அவர் மாறுபட்ட கதை அம்சங்கள், கதாபாத்திரங்கள் பண்ணும்பொழுது அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக மாறிட்டார் அப்படின்னு தான் உண்மை.
ஓகே. Okay sir. இப்போ சங்கர் அவர்களுக்கு கட்டாயமா ஒரு வெற்றி தேவைப்படுது. மீண்டும் சங்கரும் vikramமும் வந்து கூட்டணி சேர போறதா ஒரு தகவல் வந்துச்சு. உண்மைங்களா அது?
மேபி இருக்கலாம் வந்து. ஆனால் சங்கருக்கு வந்து ஒரு வெற்றி தேவைப்படுது அப்படின்போது அது vikram வச்சு ஒரு வெற்றியாக இருக்கிறத விட ஒரு பெரிய ஹீரோக்களுடைய ஒரு அஜித்தோ ஒரு ரஜினியோ மறுபடியும் இப்படி ஒரு ஹீரோக்கள் வந்து படம் பண்ணாதான் வந்து சங்கருக்கு வந்து அது மறுபடியும் அவருக்கு வந்து உள்ள வெளியே வரத்துக்கான இது இருக்குது.
ம். கரெக்ட்.
vikram வச்சு பண்ணும் பொழுது அப்படி எப்படின்னா அந்த ஓப்பனிங் அப்புறமா வந்து இப்போ இருக்கிற இதுக்கு வந்து ஏன்னா சங்கருக்கு அடுத்தடுத்த அந்த பட தோல்விகள் காரணம் நான் சொல்கிறேன் நான்.
ம். கரெக்ட்.
மேபி vikram வச்சு பண்ணும்பொழுது எதிர்பார்ப்பு அப்படின்றத தாண்டி இப்போ அஜித்தை வச்சு பண்ணுறாருன்னு வச்சுங்க, அது வேற லெவலில் இருக்கும்.
அவ்வளோதான். அது ஆட்டோமேட்டிக்கா ப்ரமோட் ஆயிருமே.
அதுதான் ரொம்ப முக்கியமானது.
coolie படத்தோட டீசர் வந்து மார்ச் மாசத்துலயே வெளியாக போகுது அப்படின்ற மாதிரி அலசல் புலசலா பேச்செல்லாம் வந்துச்சு. ஆனா வரவே இல்லை இப்போ வரைக்கும். coolie அப்டேட் என்னவா இருக்கு?
இல்லை, அதுதான் நானும் கூட சொல்லியிருந்தேன், யாரோ சொல்லியிருந்தாங்க அது லோகேஷ் பிறந்த நாளுக்கு வந்து வரும்போதுன்னு என் படம் வந்து ஆகஸ்ட் ரிலீஸ் அப்படின்ற ஒரு ஒரு இதில் வைக்கும் போது எனக்கே நேற்று முந்தின நாள் தான் அந்த படத்தை முடிச்சிருக்காங்க கம்ப்ளீட்டாக.
ஆ. ம், ம்.
இப்போயும் மார்ச்லேயே முடிச்சிட்டாங்கன்னா அப்போ ஆகஸ்ட் வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்கன்னா அவ்வளோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து உள்ளே இறங்கி வந்து இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் டேபிள் ஒர்க்குன்னு வாங்க இல்லைங்களா, அதில் வந்து தீவிரமாக லோகேஷ் வந்து பண்ண போகிறார் அப்படின்னு.
ஆ. ம். ஓகே.
இதெல்லாம் தாண்டி வந்து அவ்வளோ ஆகஸ்ட்டு அவ்வளோ நாள் இருக்கும் பொழுது ஒரு டீசரை வந்து மார்ச் மாதம்லாம் விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு விட மாட்டாங்க.
ம், ம்.
இந்த ஹைப்பு வந்து எப்படின்னா ஒரு படம் ரிலீஸ்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த டீசர் வெளியிடுவாங்க. அது பிறகு வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள், அந்த ரிலீஸுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் ட்ரெய்லர் வந்து வெளியிடுவாங்க.
ஓகே.
அதனால் வந்து இப்போது அந்த வரல.
ம்.
இதுக்கப்புறம் ப்ரொமோஷன் இதுக்குள்ளே வந்து பண்ண மாட்டாங்க, அது கிட்டத்தட்ட தான் பண்ணுவாங்க.
ஓகே. கிட்டத்துக்கு தான் பண்ணுவாங்க. ஓகே.
இதுக்கிடையில் போஸ்ட் ப்ரொடக்ஷன். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா இந்த படம் லோகேஷோடைய இதில் ஒரு 1000 கோடி அப்படின்னு. ஏன்பா மறுபடியும் 1000 கோடியா நீங்கள் அப்படின்லாம் கூட கேட்கலாம்.
ஓகே.
இதுக்கு காரணம் என்னென்னா அவங்க அந்த டிசைன் பண்ணிக்கிற ஒரு விதம் தான். பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்குல இன்றைக்கும் வந்து nagaarjuna வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல்.
ம்.
அவர் எப்படி இதில் வந்து வில்லனா நடிக்க ஒத்துக்கிட்டாரு? amir khan லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ண மாட்டார் அடுத்தவங்க படத்தை உள்ளே இருக்குது அப்படின் பொழுது ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க.
ஒட்டுமொத்த பேன் இந்தியாவும் உள்ள இருக்கீங்களே!
அந்த விஷயத்தை வந்து லியோ மாதிரி ரொம்ப ஐப்பை கொடுத்து அது வந்து எதிர்பார்ப்பை கொண்டு வர வேணாம், நெருக்கத்தில் வரட்டும், வந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ அடக்கி வாசிக்கிறாங்க.
ம். ஆனா எல்லா ஸ்டேட்ல இருந்து இந்த மாதிரி பெரிய பெரிய நட்சத்திரங்கள் போட்டாதான் படம் ஓடுன்ற மாதிரி ஒரு ஐடியாக்கு வந்துட்டாங்களோ பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம்.
இல்லை அப்படியெல்லாம் நீங்கள் கதையே இல்லாமல் அப்படிலாம் கொண்டு வந்து அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ரஜினிக்காக ஒத்துக்கிறாங்கன்றதை தாண்டி இல்லை ஒரு விஷயம் இருந்தால் தான் ஓகே பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் ரஜினி கேட்கறது ரஜினியை கூட அதை சொல்லிடுவார் வந்து.
ஓகே.
ரஜினியே கமிட் ஆனதுக்கு என்னன்னா அந்த கண்டென்ட் நல்லா இருக்குதுன்னு தான். நாகார்ஜுனாலாம் இப்போ வந்து வில்லனா நடிக்கிறேன்னு சொல்கிறதுக்குலாம் எவ்வளோ பெரிய இது வேணும் வந்து. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது படத்துக்குள்ளே ரைட் அப்படின்னு.
ம்.
ஆனால் நீங்கள் இருக்கிற ஸ்டார்லாம் கூட்டு வந்து போட்டுட்டோம்னா அது பேன் இண்டியா படமாக ஹிட் அடிக்கணும்னா வாய்ப்பே இல்லை அது.
ஓகே. அதே அந்த கூலியோட கிளிம்ஸ்ல பார்க்கும்போது ஃபுல்லா கோல்டு ஓரியன்டட் ஒரு பேஸ்ட் மூவியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்கதா வாய்ப்பு இருக்குல்ல? இல்ல கதைக்களம் வந்து வேற மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை மேபி அந்த ஒரு நீங்கள் ஒரு மாஸ் ஹீரோவுக்கு வச்சு படம் பண்ணும்போது என்ன பண்ண முடியும், ஒரு பழிவாங்கல், ஒரு கடத்தல், ஒரு அண்ணன் தம்பி துரோகம், ஒரு இது மாதிரியான ஒரு விஷயந்தான் இருக்கும்.
ம்.
ஒரு கேங்ஸ்டரு இது மாதிரி ஒரு தங்கம் கடத்தலை பின்னணியாக வச்சு இந்த படம் இருக்கலாம் வந்து.
ம்.
இல்லை லோகேஷ் பெரும்பாலும் போதை கடத்தலை வச்சிருப்பார், அது ரஜினி விரும்ப மாட்டாப்புல, அது வேணாங்கன்னு அது அப்படி திருப்பி போட்டு மாறி இருக்கலாம் வந்து.
ஓகே. ம். ம். என்ன இருந்தாலும் lokesh kanagaraj வந்து ஒரு சில விஷயங்கள் கையில் எடுக்கவே மாட்டார். அதுல ஒண்ணு ஐட்டம் சாங். பட் இந்த படத்துல வந்து பூஜா ஹெட் வந்து ஒரு ஐட்டம் சாங் பண்ண போறதா ஒரு போஸ்டர்லாம் விட்டுருந்தாங்க. எதுக்கு இந்த திடீர் மாற்றம் லோகி கிட்ட?
இல்லை அது வந்து இந்த தமன்னா பாட்டு தான் வந்து ஜெயிலரில் கவாலா வந்து எந்த அளவுக்கு ஹிட் அடிச்சுன்னா இந்த படத்துக்கு அந்த பாட்டுக்கு வந்து தமன்னாவுக்கு 3 கோடி என்ன கொடுத்துருக்காங்க.
காவாலா. ஓகே. ம், ம்.
அதன் பிறகு நார்த்தில் அந்த பாட்டு பயங்கர வைரல் ஆனவுடனே இந்த பெரிய பெரிய விஐபி விவிஐபி கல்யாணத்துக்குலாம் வந்து இந்த ஸ்டார்லாம் வந்து ஆட சொல்லுவாங்க இல்லைங்களா, இது பண்ண தமன்னா வந்து ஆடி இருக்காங்க.
ஆ. ஆமா. தமன்னா ஆட சொல்லியிருந்தாங்க.
ஒரு சாங்க்கு 1 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து.
வா!
இதுலேயே வந்து அவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறாங்க அவங்க. அந்த பாடலுடைய வெற்றி தான் அங்கே கொண்டு போயிடுச்சு.
ம்.
அந்த பாடலுடைய வெற்றி தான் அந்த படத்துக்கும் ஒரு பெரிய பலமாக அமைஞ்சதுன்னு போது சரி இந்த படத்துலையும் அதை பண்ணி ஒரு வெற்றி தானே, வெற்றியை தொடர்ந்து தானே எல்லாரும் பண்ணுவாங்க. ஒரு அம்மன் படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் ஒரு 10 அம்மன் படங்கள் வரும் வந்து.
ம்.
அது மாதிரி தான் வந்து ஓகே அது எப்படி அதை அதை ஒரு காவாலா சாங் மாதிரி இதில் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க, கனெக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ம். நீங்க அம்மன் படம்னு சொன்ன உடனே எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. மூக்குத்தி 2 வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சுந்தர் சி டைரக்ட் பண்றாரு. ஏன் ஆர்ஜே பாலாஜி விட்டு கொடுத்தாரு?
விட்டு கொடுத்தா அவர் சூர்யா படத்துக்குள்ளே இருக்காரு இல்லைங்களா, சூர்யா படத்துக்குள்ளே இருக்கார்.
ஓகே.
மூக்குத்தி ஒன்னுடைய தொடர்ச்சியாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட ரொம்ப கம்மி. அவர் பிஸியாக சூர்யா படத்துக்குள்ளே இருக்கிறதுனால டக்குன்னு இதை சுந்தர்சி எந்த கதைக்களமானாலும் அவர் ஒரு மாதிரி அதை கொண்டு வந்து நிறுத்திடுவார்.
ஓகே.
அது
ஓகே. இப்போ அதே மாதிரி lokesh kanagaraj பர்த்டேக்கு வந்து கார்த்தி அவர்கள் ஒரு காப்பு போட்டு விஷஸ் பண்ணியிருந்தாரு. உடனே லோக்கி ஒரு ட்வீட் போட்டார், Delhi will come back soon அப்படின்ட்டு. உண்மையிலேயே வந்து கூலிக்கு அப்புறம் kaithi 2 ஸ்டார்ட் பண்ண போறாருங்களா?
இல்லை, kaithi 2 வந்து பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதை தான் இருக்கும் வந்து.
ஓகே.
ஏன்னா லோகேஷ்க்கு அதுக்கப்புறம் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை வந்து மேபி இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து சரி ஒரு கைதி வெற்றி, கைதியை தொடர்ந்து அது 2வாக எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போ கார்த்திக்கும் ஒரு முக்கியமான, அவர் என்ன தான் வந்து மற்ற படங்கள் நடித்தாலும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வேற ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்தின படம் வந்து கைதி.
ம். ம். கைதி
அதனால் கைதி 2வுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா வந்து அது எல்சியூல தான் இடம் பெற போகுது. ஸோ அதனால வந்து vikram படத்தையும் லியோ படத்தையும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இந்த படத்துல வந்து vijay இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அவர் ஒரு பக்கம் அரசியல் களத்துக்குள்ளே போயிட்டார், நமக்கே தெரியுதும் போது வந்து என்னதான் கூப்பிட்டாலும் வந்து
கரெக்ட். கரெக்ட். பட் என்ன இருந்தாலும் அந்த ஒரு கதை களத்துக்குன்னு ஒரு சின்ன ஒரு கேரக்டர்ல கேமியோ பண்றது.
இல்லை கேரக்டர் இல்லைன்னா கூட ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி ஏதாவது கொடுத்து ஏதாவது ஒரு பண்ணிட்டு போகலாம். இதில் கூட நம்ம பார்த்தோம், நம்ம லியோவில் கூட கமல் வந்து ஒரு வாய்ஸ் ஓவரில் தான் முடிச்சுட்டு போனார் வந்து.
லியோல. கரெக்ட்.
அது மாதிரி
இப்போ லூசிஃபர் 2 வந்து திரைக்கு வரப்போகுது. லூசிஃபர் 2ல வந்து லைகா ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏதோ இஷ்யூ இருக்கு, ரிலீஸுக்குலாம் நிறைய தாமதம்லாம் இருக்கு அப்படின்றாங்க. என்னதான் ஆயிட்டு இருக்கு?
இல்லை, ஆக்சுவலாக லைக்காவுடைய அந்த தொடர்ச்சியாக படங்களுடைய அந்த தோல்வி ஒரு பக்கம் வந்து லூசிஃபருக்கு அவங்க வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்களா, அவங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்னரானு தெரியல வந்து.
ம்.
இவ்வளோ கொச்சினில் ஒரு பெரிய இசை வெளியீட்டு விழாலாம் வச்சாங்க. அதை வச்சு இப்போ என்னன்றாங்க, நாங்கள் வந்து இதுலேருந்து விலகிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஒரு தகவல் வந்து நாங்கள் வந்து பெரிய இதுவாகிடுச்சு, நாங்கள் இங்கேருந்து விலகிறோம்னு.
ஓகே.
லைக்காவே பார்த்தீங்கன்னா
கொஞ்ச நாளைக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ண போறாங்க.
ஸ்டாப் பண்ணுற போகிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது வந்து அவங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா ஒரு கத்தி படத்தில் தொடங்கி இப்போ vijayயுடைய மகன் படத்தில் அதை முடிக்கிற மாதிரி, முடிக்கலன்னா இல்லை சரி ப்ரொடக்ஷன் அப்படி வைப்போம், ஓரமாக வைப்போம் அப்படின்னு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது ஒரு பக்கம் வந்து.
ஆ. ஓகே.
ஏன்னா பொன்னியின் செல்வன் மாதிரியான ஒரு படங்களை லைக்கா மாதிரி நிறுவனங்கள் மட்டும்தான் தயாரிக்க முடியும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு எம்ஜிஆருடைய கனவு, கமலஹாசனுடைய ஒரு கனவை வந்து மணிரத்னம் லைக்கா மூலமாக தான் நிறைவேற்ற முடிஞ்சுது. ப்ரொடக்ஷன் கொஞ்சம் அப்படியே ஓரங்கட்டி வைப்போம், மற்ற பிஸ்னஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரொடக்ஷனை ஆரம்பிப்போம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்கன்ற ஒரு தகவல்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்.